சிம்மம் ராசிக்காரர்களும் மற்றும் அனைவரும் நமது சேனலுக்கு பேராதரவு கொடுத்துக் கொண்டிருப்பதற்கு கோடான கோடி நன்றி கலந்த வணக்கங்கள். சிம்மம் ராசிக்காரர்களுக்கு இரண்டாயிரத்து இருபத்து நான்காம் ஆண்டின் முதல் மாதமான january மாதத்தின் கிரகநிலைகளை ஆராய்ந்து பார்க்கின்றபோது கோடீஸ்வரயோகம் நிறைந்த ஒரு தருணமாக அமைவதற்கான அமைப்புகளும் யோகங்களும் மிகவும் அபரிவிதமாக உருவாகிறது என்பதை கிரக இருப்புகள் உறுதிப்படுத்துகின்றன. ஏனென்றால் உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாமிடமான பாக்கியஸ்தானத்தில் குருபகவான், ராசிக்கு ஆறாமிடமான ரணம் ருணம் ரோகம் சத்ருஸ்தானத்தில் சூரியன், ராசிக்கு ஐந்தாமிடமான பஞ்சமபூர்வ புண்ணியஸ்தானத்தில் சுக்கிரன் என்ற நிலைப்பாடுகளால் அமோகமான அதிர்ஷ்ட முன்னேற்றத்தை சந்திக்கக்கூடிய மிகச்சிறந்த மாதமாக இந்த january மாதம் நிச்சயமாக சிம்மராசிக்காரர்களுக்கு அமைகிறது. இரண்டாயிரத்து இருபத்து நான்காம் வருடத்தின் முதல் மாதமாக இருக்கக்கூடிய january மாதத்தில் எப்பேற்பட்ட மாற்றத்தை சந்தித்தாலும் தங்களுடைய இயல்பிலிருந்து மாறாத வண்ணம் கிரக அமைப்புகள் இருப்பதால் நீங்கள் ஆசைப்படக்கூடிய அருமையான அற்புதமான அதிர்ஷ்ட முன்னேற்றங்கள் என்பது உருவாகிறது. ஆனால் அதே சமயம் உங்களுடைய பண்புகளில் எந்தவிதமான மாற்றமும் இல்லாமல் நிறைந்த பண தனலாபத்தை தரக்கூடிய ஒரு அற்புதமான அருமையான சிறந்த மாதமாக இந்த january மாதம் அமைவதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் மிக அளப்பரிய அளவில் அமைகிறது. ஏனென்றால் கிரகங்களிலேயே முழுமையான சுப கிரகமாக இருக்கக்கூடிய குருபகவான் தன்னுடைய நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய அங்காரகன் கிரகங்களின் தளபதி சேனாதிபதி பூமிகாரகன் மங்களகாரகன் என்று போற்றப்படுகின்ற செவ்வாயின் ஆட்சி வீடான மேஷம் ராசியில் வலிமையாக அமர்ந்திருக்கிறார். இது சிறந்த வரவேற்கத்தக்க ஒரு அருமையான அமைப்பாக கருதப்படுகிறது. மேஷம் ராசியில் குருபகவான் சஞ்சரிக்கும்போது அதிவிரைவாக அனைத்து விதமான அதிர்ஷ்டயோகங்களையும் வாரி வழங்கக்கூடிய ஒரு வலிமையான அமைப்பில் வீற்றிருக்கிறார். இது பல்வேறு தருணங்களில் நீங்கள் நினைக்கக்கூடிய காரியங்களை அதிவிரைவாகவும் துல்லியமாகவும் செய்து முடிக்கக்கூடிய வாய்ப்புகளையும் யோகங்களையும் உருவாக்கிக் கொடுக்கிறது என்பதை வலிமையாக உறுதிப்படுத்துகிறார். என்பது மட்டுமில்லாமல் குருபகவான் தன்னுடைய நட்புகிரகமான செவ்வாயின் ஆட்சி வீடான மேஷம் ராசியில் அமர்ந்திருப்பது போல் செவ்வாய் பகவான் தனக்கு நட்புகிரகமாக இருக்கக்கூடிய குருவின் ஆட்சி வீடான தனுசு ராசியில் பாக்கியஸ்தானத்தில் அமர்ந்திருக்கிறார். இது பல்வேறு வகையில் வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. அது மட்டுமல்லாது குருவின் சுப பார்வை ஒன்பதாம் பார்வையான பாக்கிய பார்வை தனுசுராசியில் அமர்ந்திருக்கக்கூடிய செவ்வாயின் மீது அதீதமாக கிடைக்கக்கூடிய இந்த தருணம் பல்வேறு விதமான நன்மைகளையும் முன்னேற்றங்களையும் அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஒரு இனிதான தருணமாக அமைகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறார். இந்த காலகட்டத்தில் குருபகவான் மற்றும் செவ்வாய் பகவான் தொடர்பு காரணமாக அற்புதமான முறையில் குருமங்களயோகம் ஏற்படுகிறது. இந்த மாதிரியான குருமங்களயோகத்தால் அளப்பரிய அபாரமான அபரிவிதமான அதிர்ஷ்ட முன்னேற்றங்கள் ஏற்படக்கூடிய காலகட்டமாக இந்த january கருதப்படுகிறது. மேலும் வேலை தொழில்காரகராக ஜீவனக்காரராக கர்மக்காரராக உழைப்புக்காரகராக இருக்கக்கூடிய சனி பகவானின் அமைப்பை பொறுத்தவரைக்கும் அவர் மிக வலிமையாக ஆட்சிபலம் பெற்று தனது சொந்த வீடான கும்பம் ராசியில் லாபஸ்தானத்தில் அமர்ந்திருக்கிறார். கும்பத்தில் சனி இருக்கும்போது குன்று குன்றாக நல்லபல நன்மைகள் மலையளவுக்கு நிறைந்து கிடைக்கும் என்பது ஜோதிட சாஸ்திர மூலநூல் விதி. இப்படிப்பட்ட சனி இந்த தருணத்தில் ஆட்சிபலம் பெற்றிருப்பதால் எந்த பணிகளாக இருந்தாலும் அதில் நிறைந்த அதிர்ஷ்ட முன்னேற்றங்கள் நிச்சயமாக உருவாகக்கூடிய அருமையான இனிமையான தருணமாக அமைகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் சனி பகவான் உறுதிப்படுத்துகிறார்.
சனி ஏழரை சனியாகவும் அஷ்டமசனியாகவும் இருந்தாலும் பெரிய அளவிற்கு பாதிப்புகள் ஏற்படாத ஒரு சிறந்த காலகட்டமாக அமையப்பெறுவதற்கான யோகங்களை இந்த தருணத்தில் கும்பம் ராசியில் வீற்றிருப்பதால் மிக அபரிவிதமான முன்னேற்றத்தை ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய ஒரு வலிமையான அமைப்பில் சனி ஆட்சி பலம் பெற்று பயணிக்கிறார். இது நிறைந்த தொழில் ரீதியான முன்னேற்றத்தையும் உத்தியோகம் ரீதியான பல சலுகைகளையும் எதிர்பார்த்த அதிரடியான நல்லபல திருப்பங்களை பெறுவதற்கான யோகங்களையும் உறுதி செய்கின்றன. நிழல் சர்ப்ப கிரகங்களாக உள்ள ராகுகேதுக்களின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும்போது இரண்டு கிரகநிலைகளும் தங்களுக்கு சமகிரகங்களாக இருக்கக்கூடிய கிரகநிலைகளின் ஆட்சி வீட்டில் நகர்ந்து கொண்டிருக்கிறார்கள். அதிலும் குறிப்பாக ராகு குருவின் ஆட்சி வீடான மீனம் ராசியிலும் கேது புதனின் ஆட்சி வீடான கன்னிமனையிலும் அமர்ந்திருக்கிறார்கள். இது நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்றத்தை ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய அமைப்பாக பார்க்கப்படுகிறது. நிழல் கிரகங்கள் நிஜ வாழ்க்கையில் பல்வேறு காலகட்டங்களில் முன்னேற்ற வாய்ப்புகளை நிறைந்து கொடுக்கிறது. அது மட்டுமல்லாது நவகிரகங்களுக்கு அரசனாக முதன்மை கிரகமாக ராஜகிரகம் என்று போற்றப்படுகின்ற சூரியன் பகவான் இந்த january மாதத்தின் முற்பகுதியில் தனுசுராசியிலும் பாக்கியஸ்தானத்திலும் பிற்பகுதியில் மகரம் ராசியிலும் ஜீவனஸ்தானத்திலும் சஞ்சரிக்கப் போகிறார். சூரியனுடைய இந்த அமைப்பு வாழ்வில் இன்பம் பிறப்பதற்கான வாய்ப்புகளும் செல்வ செழிப்புகளும் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் கோடீஸ்வர யோகங்களும் நிறைந்து கிடைக்கக்கூடிய இனிதான தருணமாக அமைகிறது என்பதை தெள்ளத்தெளிவாக உறுதிப்படுத்துகிறார். செவ்வாய் மற்றும் சூரியனின் அமைப்பு சூரியமங்களயோகத்தோடு மிகச்சிறந்த மாறுதலை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக அமைகிறது. அதேபோன்று சுகபோகங்களை கொடுக்கக்கூடிய ஆசைகளை நிறைவேற்றக்கூடிய சுக்கிரன் இந்த தருணத்தில் மாதத்தின் முற்பகுதியில் விருச்சகம் ராசியிலும் அஷ்டமத்திலும் பிற்பகுதியில் தனுசுராசியிலும் பாக்கியஸ்தானத்திலும் சஞ்சரிக்கப் போகிறார். புதனின் அமைப்பை பொறுத்தவரைக்கும் இந்த january யில் மூன்று இடங்களில் சஞ்சரிக்கப் போகிறார். விருச்சகம் ராசியிலும் தனுசு ராசியிலும் மகரம் ராசியிலும் புதன் சஞ்சரிக்கப் போகும் அமைப்பு பல்வேறு விதமான முன்னேற்றங்களை நிறைந்து கொடுக்கக்கூடிய ஒரு நிலைப்பாடாக கருதப்படுகிறது. இந்த january மாதத்தில் சுக்கிர பகவான் புதன் பகவான் செவ்வாய் பகவான் இணைந்து இருக்கக்கூடிய தருணம் உருவாகிறது. இவ்வாறான அமைப்பை லட்சுமி நாராயண மங்களயோகம் என்று கூறப்படுகிறது. இந்த யோகத்தால் பல்வேறு விதமான அதிர்ஷ்ட முன்னேற்ற நன்மைகள் நிச்சயமாக அற்புதமான முறையில் ஏற்பட உள்ளதால் இந்த january மாதம் அற்புதமான அபாரமான அதிர்ஷ்டகோடீஸ்வர யோகத்தை ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய காலகட்டமாக கருதப்படுகிறது. அடுத்ததாக சந்திரனை பொறுத்தவரைக்கும் எட்டில் அஷ்டமத்தில் இரண்டரை தினங்கள் மறைந்து சஞ்சரிப்பார். அந்த சந்திராஷ்டம தினங்களில் மட்டும் சற்று கவனமாக புதிய முயற்சிகள் செய்வதை புதிய நீண்ட தூர பயணங்களை மேற்கொள்வதை தள்ளி போடுதல் சிறப்பு. மற்ற தருணங்கள் அற்புதமாக சாதகமாக அமையும். அதே சமயம் உங்களுடைய பண்புகளில் மிகச்சிறந்த முன்னேற்றம் கிடைக்கக்கூடிய மாதமாக அமையப்போகிறது. நாம் எப்படிப்பட்டவர்கள் நம்மளுடைய குணம் எப்படிப்பட்டது என்பதை அந்த கிரகங்களின் அமைப்பு சூழலானது வெளிப்படுத்துகிறது. இந்த தருணத்தில் உங்கள் மீது மற்றவர்களுடைய பாசம் அன்பு இல்லாமல் வெறுப்புதான் அதிகமாக இருக்கிறது என்றாலும் உங்களுக்கு மற்றவர்கள் மீது இருக்கக்கூடிய அன்பு குடும்ப உறுப்பினர்கள் உறவினர்கள் நண்பர்களிடம் இருக்கக்கூடிய அன்பு உங்களின் பண்பை மாற்றாத ஒன்றாக கருதப்படுகிறது.
அவர்கள் எவ்வளவுதான் துரோகம் செய்தாலும் அவற்றை மன்னித்து அவர்களுடைய முன்னேற்றத்திற்காக செயல்படக்கூடிய ஒரு சிறந்த மாதமாக இந்த january மாதம் அமைகிறது. எனவேதான் நவகிரக நிலைகளின் அமைப்பு இப்படி இருப்பதால் கோடீஸ்வரயோகம் நிறைந்த ஒரு மாதமாக இந்த january மாதம் அமைவதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் மிகவும் அபரிவிதமாக அளப்பரிய அளவில் உள்ளது. சிம்மம் ராசிக்காரர்களின் குடும்பம் எந்த மாதிரியாக இருக்கும் என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது சிம்மம் ராசிக்காரர்களுக்கு இந்த தருணத்தில் மிக அபரிவிதமாக உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாமிடமாகிய பாக்கியஸ்தானத்தில் அதி விரைவாக நன்மைகளை அள்ளிக் கொடுக்கக்கூடிய வலிமையான அமைப்பில் குருபகவான் சஞ்சரிக்கிறார். குரு மிக சிறப்பாக சஞ்சரிக்கக்கூடிய இந்த தருணம் என்பது சிம்மராசிக்காரர்களின் வாழ்வில் நிறைந்த அதிர்ஷ்ட முன்னேற்றங்களை ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய இனிமையான தருணமாக அமைவதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் மிகவும் அபரிவிதமாக உருவாகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் குருபகவான் உறுதிப்படுத்துகிறார். பல்வேறு விதமான சுப நிகழ்வுகள் நடந்தேற கூடிய தருணங்களாக மாறுவதற்கான அதிர்ஷ்டயோக வாய்ப்புகள் நிறைந்த ஒரு இனிமையான தருணமாக அமைகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறார். பாக்கியஸ்தானத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய குருபகவானால் இந்த மாதத்தில் உங்களுக்கு வேலைப்பாக்கியம், தொழில் பாக்கியம், குடும்ப ரீதியான அனைத்து விதமான பாக்கியங்களும், திருமண பாக்கியம், குழந்தை பாக்கியம், ஆரோக்கிய அபிவிருத்தி பாக்கியம், பணப்புழக்கம் அதிகரிக்கக்கூடிய பாக்கியம் போன்ற மேலும் பல எல்லாவிதமான பாக்கியங்களும் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான அருமையான மாதமாக கருதப்படுகிறது. இது வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. இந்த குருபகவான் வருகின்ற ஏப்ரல் மாதம் வரை ராசிக்கு ஒன்பதாம் இடத்தில் சஞ்சரிப்பார். எனவே அதற்குள் நிறைந்த முன்னேற்றத்தை மிக அபரிவிதமான முறையில் நிச்சயமாக சிம்மம் ராசிக்காரர்களுக்கு அள்ளிக் கொடுப்பார். எனவே january மாதம் கோடீஸ்வரயோகம் நிறைந்த தருணமாக அமைந்திருக்கிறது. குரு என்றாலே உச்சபட்ச நன்மைகளை கொடுக்கக்கூடியவர். எனவே குடும்பத்தில் ஒற்றுமை அதிகரிக்கும். எதிர்பாராத சங்கடங்கள், சிக்கல்கள், பிரச்சனைகள் நீங்குவதற்கான வாய்ப்புகளும் நிச்சயமாக இந்த மாதத்தில் உண்டு. உங்களுக்கு ஜீவனாதிபதியாக இருக்கக்கூடிய சனியும் உங்களுடைய ராசிக்கு சமசப்தமஸ்தானமான ஏழில் இருக்கிறார். சமசப்தமஸ்தானத்தில் கண்டசனியாக அமர்ந்திருக்கிறார். சனி சாதகமற்ற ஒரு அமைப்பிலிருந்தாலும் தன்னுடைய சொந்த வீடான கும்பம் ராசியில் ஆட்சிபலத்துடன் இருப்பது நன்மை கொடுக்கக்கூடிய நிலையாக கருதப்படுகிறது. எனவே சிம்மராசிக்காரர்களுக்கு இந்த தருணத்தில் பெரிய அளவிற்கு சனியால் சிரமங்கள், சிக்கல்கள் இல்லை. அதே சமயம் உத்தியோகம் ரீதியாக நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய ஊக்கத்தொகை, விடுமுறை உள்பட அனைத்தும் மிகச்சிறப்பாக கிடைக்கும். பல சலுகைகள் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் உண்டு. தொழில்துறை வியாபாரத்துறை ரீதியாக திட்டமிடக்கூடிய காரியங்கள் அனைத்தையும் மிகச்சிறப்பாக செய்து முடிப்பதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் நிறைந்த ஒரு மாதமாக அமைகிறது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறார். புதிய வேலைவாய்ப்புகள் கிடைப்பதற்கான யோகங்களும் உண்டு. மேலும் சர்ப்பகிரகங்களாக இருக்கக்கூடிய ராகுகேதுவின் அமைப்பு சாதகமற்ற அமைப்பாகத்தான் கருதப்படுகிறது. ஏனென்றால் ராகு உங்களுடைய ராசிக்கு எட்டாமிடமான அஷ்டமத்திலும் கேது ராசிக்கு இரண்டாமிடமான தனஸ்தானத்திலும் இருப்பது பொருளாதார ரீதியாக சின்ன சின்ன தடைகளை ஏற்படுத்தலாம்.
அதே சமயம் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களில் தொந்தரவுகளை சந்திப்பதற்கான வாய்ப்பு உண்டு. எனவே உணவு பழக்கவழக்கத்தில் அதீத கவனத்தை செலுத்த வேண்டிய ஒரு மாதமாக கருதப்படுகிறது. செவ்வாய் பகவான் இந்த மாதம் முழுவதும் உங்களுடைய ராசிக்கு ஐந்தாமிடமாகிய பஞ்சமபூர்வ புண்ணியஸ்தானத்தில் இருப்பதால் குடும்ப ரீதியான பிரச்சனைகள் தீரும். பூர்வீக சொத்துக்கள் ரீதியாக இருந்து வந்த பல பிரச்சனைகள் தீர்ந்து கோடீஸ்வர யோகம் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக அமைவதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் உண்டு. இவ்வாறாக செவ்வாய் பகவானின் அமைப்பு குருபகவானின் அமைப்பு காரணமாக திருமண வயதிலுள்ள சிம்மம் லக்னம் சிம்மம் ராசி ஆண் பெண் இருபாலர்களுக்கும் திருமண தடைகள் தோஷங்கள் விலகி நல்ல வரன் அமைந்து திருமணம் நடந்தேறும். காதலித்துக் கொண்டிருக்கும் சிம்மம் ராசி காதலர்களுக்கு காதலில் வெற்றி கிடைத்து பெற்றோர்களின் ஆசிர்வாதத்தோடு காதல் திருமணமும் அருமையான முறையில் நடக்கும். இவற்றிற்கெல்லாம் மேலாக திருமணமான தம்பதிகளுக்கு புத்திரபாக்கியம் கிடைப்பதற்கான யோகங்களும் நிறைந்து கிடைக்கும். சூரியன் ஐந்திலிருந்து ஆறாம் இடத்திற்கு மாறுகிறார். எனவே அமோகமான முன்னேற்றத்தை அள்ளிக் கொடுக்கக்கூடிய அமைப்பு உருவாகிறது. சிம்மம் ராசிக்காரர்களுக்கு இது வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக கருதப்படுகிறது. சுக்கிரன் மற்றும் புதனின் அமைப்பும் சாதகமாக இருக்கிறது. சந்திரனை பொறுத்தவரைக்கும் அஷ்டமத்தில் சஞ்சரிக்கும் போது மட்டும் விழிப்புணர்வுடன் இருக்க வேண்டும். மேலும் இந்த january மாதத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள சிம்மம் ராசிக்காரர்கள் சனிக்கிழமை விரதமிருந்து அருகிலுள்ள நவகிரக கோவிலுக்கு சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். நிறைந்த நன்மையும் முன்னேற்றமும் உங்களுடைய வாழ்வில் இனிதாக கிடைக்கும்.